மாலை வணக்கம். இப்பொழுது ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் முழக்க பேரவையினுடைய 168வது நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. செயலர் மரியாதைக்குரிய மாமா திரு நசீர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து சிறப்பு செய்கின்ற வகையிலே மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய உயிர் தொழில்நுட்ப தலைவர் மரியாதைக்குரிய பேராசிரியர் சுதாகர் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மேலும் இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்து சிறப்பு செய்கின்ற வகையிலே இந்த சைவ அமைச்சர் மரியாதைக்குரிய திருமதி முத்துவேல்கனி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். சிறப்புரை ஆற்றுவதற்காக இலங்கையிலிருந்து வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய திருமதி சிவலிங்கம் செல்வப்பாரியம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே காமு செழிப்பையாவை பற்றி புகழுரை ஆற்றுவதற்காக வருகின்றிருக்கின்ற இந்த பேரவையினுடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய தேசிய நல்லாசிரியர் முனைவர் செல்லப்பையா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
மனுஷ தந்தை பண்டிதர் ஆபிரகாம் பண்டிதரை பற்றி பேசுவதற்கு தமிழ் முழக்க பேரவையின் இணைச் செயலாளர் திரு ரவிச்சந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைய தமிழ் முழக்க பேரவையின் 168வது நிகழ்ச்சி இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்திற்கு என்னை தலைமை தாங்க அனுமதித்த கூட்டத்தாருக்கும் என்னுடைய அன்பு சின்னையா தேசிய நல்லாசிரியர் ஐயா செல்லப்பா ஐயா அவர்களுக்கும் மற்றும் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் நன்றி சண்முகவேலன் அவர்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு வரவேற்புரை ஆற்றுவதற்கு கண்ணதாசன் இலக்கிய பேரவையின் செயலாளர் ஐயா திரு சேரை பாலகிருஷ்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
தலைவர் உள்ளிட்ட இந்த அவையை வணங்கி மகிழ்கிறேன். தமிழ் முழக்கப் பேரவையின் 168வது நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே வழக்கமாக இணைச் செயலாளர் ரவிச்சந்திரன் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்கள். ஆனால் இன்று அவர் ஒரு தலைப்பிலே பேச இருப்பதால் எனக்கு அந்த பணியை வழங்கியிருக்கிறார்கள். அதையும் நான் அன்போடு ஏற்றுக்கொண்டு, சான்றோர் பெருமக்களே, நம்முடைய தமிழ் முழக்கப் பேரவை தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்ய வேண்டும் என்ற நிலையிலே மிகச் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்று 168வது நிகழ்ச்சி. இதற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற தத்துவம் பிராண செய்திகளெல்லாம் நன்றாக அறிந்த நம்முடைய தலைவர் ஐயா நசீர் அவர்களே, பேராசிரியர் ஐயா சுதாகர் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற அம்மா முத்துவேல் விழி அவர்களே, இங்கே ஆபிரகாம் பண்டிதர் பற்றி உரையாற்ற வந்திருக்கின்ற இணைச் செயலாளர் ரவிச்சந்திரன் அவர்களே, இந்த தமிழ் முழக்கப் பேரவையின் அடிநாதமாக இருக்கின்ற ஐயா கவி காமு செரி பற்றி உரையாற்ற வந்திருக்கின்ற நல்லாசிரியர் செல்லப்பா அவர்களே, இலங்கையிலிருந்து நெல்லையில் இன்று ஆய்வு செய்து கொண்டிருக்கும் இலங்கை பேராசிரியை சிவலிங்கம் செல்வகுமாரி அவர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற சண்முகவேலன் அவர்களே, இங்கே வருகை இருந்திருக்கின்ற பெரியோர்களே, அனைத்து பெரியோர் அனைவருமே இலக்கியமும் ஆன்மீகமும் மிக நன்றாக அறிந்த மூத்த குடிமக்கள். எனவே உங்கள் அனைவரையுமே நான் குறிப்பிட்டு ஒருவர் பெயரை சொல்லாமல் அனைவருமே நான் அன்போடு வணங்கி இந்த அருமையான வரவேற்புரையை நான் ஆற்றுகின்ற பொழுது ஐயா ஆபிரகாம் பண்டிதர் பற்றி இங்கே பேச எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சாம்பவர் வடகரையிலே உதித்த 1859 பிறந்த இந்த ஆபிரகாம் பண்டிதர் என்று சொன்னாலே நமக்கு எண்ணத்தில் வருவது அவர் எழுதிய கருணாமிர்த சாகரம் என்ற நூல்தான். தமிழ் இசைதான் மற்ற கர்நாடக இசைக்கும் இந்துஸ்தானி இசைக்கும் அடிப்படையாக இருந்தது என்பதை 1400 பக்கங்களிலே ஒரு மிகச்சிறந்த விரிவான ஆராய்ச்சியாக தந்து இந்த உலகிற்கு தமிழ் இசையை நிலைநாட்டிய பெருமை அந்த ஆபிரகாம் பண்டிதருக்கு உண்டு. அவர்களை பற்றி பேச இருக்கிறார்கள். மருத்துவ மாமணியாக, புகைப்பட கலைஞராக, கட்டுரை ஆசிரியராக பண்டிதர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஆபிரகாம் பண்டிதரின் சிறப்புகளை இங்கே நம்முடைய ரவிச்சந்திரன் அவர்கள் கூற இருக்கிறார்கள். ஐயா கவி காமு செரி எல்லோருக்கும் ஆனால் மறந்துவிட்ட பலர் உண்டு. அந்த நிலையிலே காமு செரிப் அவர்களும் மக்களால் சிறிது மறந்துவிட்ட ஒரு மிகப்பெரிய மாமேதையாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். திருமறைக்காட்டிலே பிறந்தவர்கள். வேதாரண்யம் என்று நாம் சொல்லுகின்றோமே, அந்த வேதாரண்யத்திலே திருமறைக்காட்டிலே இஸ்லாமிய குடும்பத்திலே பிறந்தாலும் கூட மிகச்சிறந்த அவர் இஸ்லாம் இந்து மதத்திற்கு எதிரானதா என்று என்று ஒரு கட்டுரை ஆக்கி தந்திருப்பார்கள். அவர் எழுதிய ஒரு அருமையான கட்டுரை இஸ்லாம் இந்து மதத்திற்கு எதிரானதா என்று ஒரு கட்டுரையாத்து தந்திருப்பார்கள். அதிலே அந்த அட்டைப்படத்தை நான் பார்த்தேன். ஒரு பக்கம் காமு ஷெரீப், இன்னொரு பக்கம் குங்குமப்பட்டு வைத்த ஒரு இந்தியன், ஒரு இந்து, இரண்டு பேரும் தழுவிக்கொண்டிருக்கின்ற ஒரு காட்சியோடு அந்த படம் இருக்கின்ற போது அந்த கட்டுரை எந்த அளவிலே இருக்கும் என்பதை நான் நினைத்து பார்க்கின்றேன். காமு ஷெரீப் சிறுகதையாளர், நாவலாசிரியர், கட்டுரையாசிரியர், எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழ் திரையிசையை இலக்கிய தரத்திற்கு உயர்த்தியவர் என்றுதான் சொல்ல வேண்டும். கலைஞர் அவர்கள் அவ்வாறுதான் அவரை பாராட்டுவார்கள். உங்களுக்கு ஒரு பாடல் நன்றாக நினைவிருக்கும். ஏரிக்கரையின் மீதே போறவளே பெண்மையிலே என்று சொன்ன பாட்டு. அது மட்டுமல்ல, அன்னையைப் போல் ஒரு தெய்வம் உண்டோ, அவர் அடி தொழ மறுக்கும் மனிதருண்டோ என்று பாடுவார். ஐயா அவர்கள் எல்லாவற்றையும் சொல்லுவார்கள். நான் அதிகமாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற கூடாது என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. இருந்தாலும் காமு ஷெரீப் சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா, அந்த பாடல்களை எல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். சொல்லப்போனால் பாட்டும் நானே பாவும் நானே என்று திருவிளையாடலிலே ஒரு பாடலை கேட்டிருப்பீர்கள். அது கவி காமு ஷெரீப் எழுதியது. ஆனால் திரைப்படத்திலே அவர் பெயர் இருக்காது. நிறைய மருதகாசியோடு சேர்ந்து அவர் எழுதிய பாடல்கள் எல்லாம் இந்த குண்டலகேசியை அடிப்படையாக வைத்து வாராய் வாரா, அதை கேட்டவுடனே திரைப்படத்திலே எல்லோரும் பாட ஆரம்பித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட பாடல்களை எல்லாம் தந்தவர். விடுதலை போராட்டத்திலும் தமிழ் என்று திருத்தணியும் குமரியும் இருக்கின்ற அந்த போராட்டத்திலே மாபோசியோடு சேர்ந்து பாடுபட்ட அவர்களை பற்றி நம்முடைய நல்லாசிரியர் செல்லப்பா அவர்கள் இங்கே பேசியிருக்கிறார்கள். அம்மா அவர்கள் பேச்சை உங்களைப் போலவே நானும் கேட்க வேண்டும் என்ற ஆவலிலே இருக்கிறேன். அவர்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம். இதற்கு முன்னாலே சொன்ன இரண்டு பேரும் உங்களுக்கு நன்றாக தெரிந்தவர்கள். அவர்கள் உரையெல்லாம் நீங்கள் நன்றாக கேட்டிருக்கிறீர்கள். இன்று சிவலிங்கம் செல்வகுமார் அவர்கள் தென்கிழக்கு பல்கலைக்கழகம் இலங்கை, அதிலே 15 ஆண்டுகள் பேராசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பணியாற்றப் போகிறார்கள். மொழியியல் துறை, கலை மற்றும் கலாச்சார பீடம், சிரேஷ்ட விரிவுரையாளர் என்று போட்டிருந்தார்கள்.
அதிலே அந்த சொல்லை நாம் தமிழாக்கலாம். அவர்கள் தத்துவம், சமயம், இலக்கியம், பெண்ணியம், சமூக நல்லிணக்கம் இவைகளையெல்லாம் நன்றாக உணர்ந்து இவைகளெல்லாம் இந்த சமுதாயத்திலே பீடு நடை போட வேண்டும் என்ற எண்ணத்திலே அவற்றையெல்லாம் ஆராய்ந்து கொண்டிருக்கின்ற பெருந்தகை. அவர்களை பார்த்தால் வயது குறைவாகத்தான் தெரிகிறது. ஆனாலும் இந்த வயதுக்குள்ளே இங்கே ஏன் வந்தார்கள் என்று சொன்னால், நமது மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்திலே பேராசிரியர் ஜோஸ்பின் சுதா, சரியா? மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், எனக்கு நான் என்ன சொல்லிட்டேன், என்னுடைய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திலே ஜாஸ்மின் சுதா என்ற பேராசிரியர் வழிகாட்டுதலோடு சமண இலக்கியங்களில் சடங்கியல் முறைகள், அவர்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன என்றால் சமண இலக்கியத்தில் சடங்கியல் முறைகள் என்ற ஆராய்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். முனைவர் பட்ட ஆராய்ச்சி. அது எதை அடிப்படையாக வைத்தது? சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி என்ற சமண இலக்கியங்களை மையமாக கொண்டது என்று அவர்கள் குறித்திருக்கிறார்கள். இன்று அவர்கள் பேச இருக்கிற தலைப்பு என்ன என்று சொன்னால் பரஞ்சோதி முனிவர். நிறைய பேருக்கு பரஞ்சோதி முனிவரை கம்பர் அளவுக்கு, இளங்கோ அளவுக்கு, திருவள்ளுவர் அளவுக்கு பரஞ்சோதி முனிவர் யார் என்று கேட்டால் பலருக்கு தெரியாது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் சைவ சபையில் இருப்பவர்களுக்கு நன்றாக தெரியும். இது சைவ சபை. ஒரு சைவ புராணத்தை 3 புராணங்கள் சொல்லுவார்களே, சிவபெருமானின் 3 கண்களாக. கந்த புராணத்தை நெற்றிக்கண்ணாக சொல்லுவார், திருவிளையாடற் புராணத்தை இடக்கண்ணாக, பெரிய புராணத்தை வலக்கண்ணாக. இப்படி 3 புராணங்கள் தமிழிலே இருக்கின்ற அந்த திருவிளையாடற் புராணத்தை எழுதிய பெருமை யாருக்கு உண்டு என்று சொன்னால் பரஞ்சோதி முனிவர். அவர்களை பற்றி தான் பேச இருக்கார். கண்ணுதற் கடவுளும் கழகமோடமர்ந்து பண்ணுறத் தெளிந்த இப்பசிந்தமிழ் ஏனை மண்ணிடை கிடக்கும் சில இலக்கணா வரம்பிலா மொழிகள் போல எண்ணமும் படுமோ. தமிழ் தனிமொழி என்று 17ஆம் நூற்றாண்டிலே சொன்னவர் இந்த பரஞ்சோதி முனிவர். இந்த பரஞ்சோதிங்கிற பேர்ல 4 பேர் உண்டு. இவருக்கு முன்னாலே திரு ஆலவுடையார் திருவிளையாடற் புராணம் என்று பெரும்பற்ற புலியூர் நம்பி என்பவர் எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் அடுத்து எழுதிய 17ஆம் நூற்றாண்டிலே திருவிளையாடற் புராணம். அந்த திருவிளையாடற் புராணத்தை பற்றியெல்லாம் உங்களுக்கு திருவிளையாடற் புராணம் தெரியும். நம்ம விளையாண்டா அது விளையாடல், ஆனால் இறைவன் விளையாடினால் அதற்கு பெயர் திருவிளையாடல். நம்ம சாப்பிட்டா அது பேர் சாதம். ஆனால் இறைவன் அவருக்கு வைத்து விட்டால் அது பிரசாதம் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே இந்த பரஞ்சோதி முனிவரை பற்றி நமக்கு அவர்கள் விளக்கமளிக்க இருக்கிறார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள் எல்லாம் மிக ஆர்வமாக இந்த உரைகளை கேட்க தயாராக இருக்கிறார்கள். எனவே வந்திருக்கும் அத்தனை பேரையும், யாரையும் விடுபடாது வந்திருக்கும் அத்தனை பேரையும் தமிழ் முழக்க பேரவை. ஏன் தமிழ் முழக்கம் என்று சொன்னான் என்று சொன்னால், கவி காமு ஷரீப் அவர் எழுதிய ஏட்டின் பெயரே தமிழ் முழக்கம்தான். அந்த தமிழ் முழக்க பேரவையின் சார்பிலே அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று என்னுடைய வரவேற்பு பணியை இத்தோடு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வை ராமசாமி அவர்கள், கங்கைகொண்டானிலிருந்து வந்திருக்கும் கல்லூரி பேராசிரியை மகாலட்சுமி அவர்கள், என் அன்பு சகோதரி பிரபா அவர்கள் மற்றும் இந்து தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியை கலைச்செல்வி அவர்களும் அவர்களின் கணவரும் வந்திருக்கின்றார்கள். ஐயா திரு நூல் வெளியீட்டாளரும் பதிப்பாசிரியருமாக இருக்கக்கூடிய பாப்பாக்குடி செல்வமணி அவர்கள், என்னுடைய அருமை நண்பர் கணபதி சுப்பிரமணியம் அவர்கள், அவர்கள் இப்போ சமீபத்தில் விருது வாங்கி இருக்கின்றார்கள் சென்னையிலே. மற்றும் விஸ்வநாதாஸ் பேரவையின் செயலாளர் சிதம்பரம் அவர்கள், ஐயா சுத்தமல்லியிலே இருந்து வந்திருக்கும் திரு முருக இளங்கோ அவர்கள், அவர்களெல்லாம் கந்த புராணத்தை தொடர்ச்சியாக கோயிலிலே பாடக்கூடியவர்கள். சகோதரி வேதிகா அவர்கள் மனவளை மன்றத்தில் அவர்கள் தனியாக பாடம் எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயா சிற்பி பாமா அவர்கள், கந்தகுமார் ஐயா அவர்கள், செல்வராஜ் அவர்கள் என்னுடைய நண்பர் மற்றும் என்னுடைய நண்பர், நீண்டகால நண்பர், முன்னாள் துணை ஆட்சியராக இருந்த தியாகராஜன் அவர்கள் மற்றும் இங்கே புதிது புதிதாக வந்தவர்கள் பெயர் தெரியவில்லை, கோதைமாறன் அவர்கள் மற்றும் இங்கே ஏதோ ஒரு பேரையும் தெரிஞ்ச சுப்பையா, கவிஞர் சுப்பையா எங்களோடு எந்த நேரமும் இருக்கக்கூடியவர், அவர்களெல்லாம் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாரையும் பெயர் அவர்கள் சொல்லாவிட்டாலும் நான் இங்கே உங்கள் பெயரை சொல்லி வரவேற்றுக் கொள்கிறேன். இங்கே முத்தாய்ப்பாக பேசக்கூடிய நிலையில் முதல் சொற்பொழிவாக தமிழிசை தந்தை ஆபிரகாம் பண்டிதரை பற்றி நம்முடைய இணைச் செயலாளர் திரு ரவிச்சந்திரன் அவர்கள் ஒரு ஹரிகரன் நடுநிலைப்பள்ளி மேலப்பாட்டத்தின் அந்த நிர்வாகியாகவும் இருக்கின்றார். சிறந்த பேச்சாளர். ஏனென்றால் அவர் பேசியதில் ஐயா சேரை பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒன்றை சொன்னார்கள், தமிழ் இசை இந்துஸ்தானி இசைக்கு இங்கிருந்து தான் சென்று, அது ஒரு முக்கியமான கருத்து, அதை பற்றி நிறைய எழுதியிருக்கார், நான் படித்தேன். அதை அவர்கள் பேசுவார்கள். நேரம் காலம் கருதி 8 மணிக்கு சரியாக நாம் முடித்து விடுவோம் என்று அன்போடு அவர்களை பேச அழைக்கின்றேன்.